Mahsa Amini என்ற இளம் ஈரானிய பெண் செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இரண்டு அன்று ஈரானின் ஷரியா போலீசாரால் சித்திரவதை செய்யப்பட்டு இறந்தார். அவரது மரணம் ஈரானிய சமூகத்திற்குள் ஒரு பாரிய கூக்குரலை தூண்டியது. ஈரானில் பெண்களுக்கு எதிரான கட்டாய ஹிஜாப் சட்டங்கள் மற்றும் பிற பாரபட்சமான இஸ்லாமிய சட்டங்களை முடிவுக்கு கொண்டுவர அழைப்பு விடுத்த பரவலான ஆர்ப்பாட்டங்களுடன். இந்த எதிர்ப்புகளுக்கு விடையிறுக்கும் வகையில் ஈரானின் ஷியா இஸ்லாமிய ஆட்சி ஹெஸ்பொல்லா உறுப்பினர்களை ஆர்ப்பாட்டக்காரர்களை இலக்கு கொள்ள நியமித்ததாக கூறப்படுகிறது. தங்கள் கண்களை பிடுங்கும் ஒரு மிருகத்தனமான தந்திரோபாயத்துடன் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்களும் பெண்களும் தங்கள் கண் பார்வையை இழந்தனர். இது இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் ஒடுக்கப்படுவதால் சோர்வடைந்திருந்த தனது சொந்த மக்களுக்கு எதிரான ஆட்சியின் விரோதத்திற்கு ஒரு தெளிவான சான்றாகும். செப்டம்பர் இருபத்தி ஏழு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அன்று லெபனான் முழுவதும் ஹிஸ்புல்லா உறுப்பினர்களுக்கு சொந்தமான நாற்பதாயிரம் பக்கங்களை இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நாசப்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஒத்திசைக்கப்பட்ட வெடிப்பு அவர்களில் பலரை கடுமையாக காயப்படுத்தியது. இதனால் கண் பார்வை, விரல்கள், கைகால்கள் மற்றும் இனப்பெருக்கம் இழப்பு ஏற்பட்டது.